Manikandan இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு சிறந்த நடிகன், அற்புதமான ஒரு ஹீரோ. எல்லாத்த விட இவர் இன்னொரு மக்கள் செல்வன் vijay சேதுபதிபா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அன்பான குணம். மக்களை ரசிகர்களை பார்க்கும்போது அவங்களுக்கு முறையான மரியாதையையும் கனிவும் கொடுக்குற ஒரு நல்ல ஹீரோ. ஸோ இந்த மாதிரியான இமேஜ் தான் நம்ம மணிகண்டனுக்கு இருக்குது. அதை அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அற்புதமான கேரக்டரால் தக்க வச்சிட்ருக்காரு. ஆனாலும் கூட இதுக்கெல்லாம் பேஸ் அவருடைய படங்களின் வெற்றி. ஸோ நல்ல மனம் இருப்பவன் தான் ஒரு நல்ல படத்தில் நடிக்க முடியும், நல்ல படத்தை ஹிட்டாக்க முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி manikandan பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு இண்டஸ்ட்ரியில் வந்து அடித்து பிடிச்சி மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்து பல ஹாலிவுட் படங்களுக்கு டப்பிங் பேசி, பல தமிழ் படங்களுக்கு டப்பிங் பேசி, அதுக்கப்புறம் உதவி இயக்குனராக உள்ள நுழைஞ்சு, டயலாக் ரைட்டராக உள்ள நுழைஞ்சு, சின்ன சின்ன படங்களில் கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருந்து ஒரு வழியாக jai bhim அப்படிங்கிற படத்தின் மூலம் மிகப்பெரிய அளவில் வெளிச்சத்துக்கு வந்தவர் தான் manikandan. அதுக்கப்புறம் அவரே சோலோ ஹீரோவாக நடிக்கிறதுக்கான எல்லா படங்களும் அமைஞ்சுது. அதை கரெக்டாக பயன்படுத்திட்டார். ஒன்று குட் நைட் அப்படிங்கிற படம் வந்து அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அந்த படம் ரிலீஸ் ஆன வருடம் 2023வது வருடம். ஸோ அந்த படம் மணிகண்டனுக்கு ஹீரோவாக நடித்த முதல் படம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம், 50 நாட்களை கடந்து ஓடிய படம். அப்படியே அடுத்த வருடம் 2024 நம்ம manikandan பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆன லவ்வர் படம். அந்த படம் பார்த்திங்கன்னா இளசுகளுக்கு ரொம்பவே பிடித்து போய் மிகப்பெரிய வெற்றி படமானது. அந்த படமும் 50 நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படம். இப்போது இந்த வருடம் 2025வது வருடம் கிட்டத்தட்ட இதே பிப்ரவரி மாதம் மணிகண்டனோட இன்னொரு படம் ரிலீஸ் ஆச்சு, kudumbasthan. இந்த படமும் பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த வெற்றி பெற்று நல்ல விமர்சனத்தை பெற்று மூணாவது முறையாக மணிகண்டனுக்கு ஹிட்டு கிடச்சிருக்கு. 50 நாட்களை கடந்துருச்சு. 2023 குட் நைட் 50 நாட்கள், 2024 லவ்வர் 50 நாட்கள், 2025 kudumbasthan 50 நாட்கள். ஸோ தொடர்ந்து 3 வருஷத்தில் 3 ஹிட்டு கொடுத்து 50 நாட்களுக்கு மேலே ஓடின அபார வெற்றிகரமான ஒரு ஹீரோவாக ஆயிட்டார் நம்ம manikandan அவர்கள். இப்போது இந்த 3 படத்தோட டீமுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு, ரசிகர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு, பத்திரிகையாளர்கள் மற்ற ஊடகங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. நிச்சயமாக மணிகண்டனோட இந்த மாண்பு அவருக்கு அடுத்தடுத்த வெற்றிகளை கொடுக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். manikandan ஹீரோ நடிச்சதுலேயே இந்த 3 படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, குட் நைட், லவ்வர், kudumbasthan. இந்த 3 படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.